ஏன்னா 2 நாள் தூக்கம் இல்லை, எப்படி தூங்க முடியும்? சொந்த ஊர் karur, பள்ளப்பட்டி, நான் வளர்ந்த ஊர். என் வீடு இன்னமும் பள்ளப்பட்டியில் தான் இருக்குது. அந்த பகுதி மக்கள் இவ்வளோ பெரிய பாவம், அந்த சாகையில் அந்த மரண கீழே அவங்க எவ்வளோ வேதனையில் அனுபவிச்சிருப்பாங்க. கத்தியில் குத்திருக்காங்க, அடிச்சிருக்காங்க, கீழே தள்ளியிருக்காங்க, பள்ளம் வெட்டப்பட்டு உள்ளே தள்ளி விடப்பட்டு இருக்காங்க, மிதிப்பட்டு எவ்வளோ துடிச்சு செத்துருப்பாங்கிறத யோசிச்சு பாருங்க. நம்ம நாட்டில் இப்படியெல்லாம் நடக்குதுங்களே, எனக்கு ரொம்ப அவமானமாக இருக்குது. வேறு எனக்கு ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. நீங்கள் ஏதாவது கேள்வி இருந்தால் கேளுங்க.
சார், இந்த karur சம்பவத்துல வந்து 41 பேர் பலியா இருக்காங்க.
41 பேர் ஆயிட்டாங்களா?
இதை வந்து நிறைய பேர் அரசியலாக்குறாங்கன்னு சொல்றாங்க. இது எப்படி சார்?
என்ன வெங்காய அரசியலாக்குறது உண்மை தானே. ஒரு விஜய் தம்பி நான் வாழ்த்தனே வெற்றி விழாவில், லியோ வெற்றி விழாவில் the only one alternative, நாளைய தமிழகத்தின் நாளைய தீர்ப்புன்னு சொன்னேன். முதல் படத்திலிருந்து நான் 10 படம் நடிச்சிருக்கேன் அவர் கூட. அவரோட வளர்ச்சி பிடிக்காம அவர் எதுக்கணும்னா, நீ கொள்கை ரீதியாக எதிரு, கூட்டம் போட்டு அவருக்கு பதில் சொல்லு, பேச தெரியலன்னு சொல்றியா சொல்லு, உன்னை மாதிரி கொட்டை போட்டு கொட்டை போட்டு தின்னு பழம் தின்னு கொட்டை போட்டு தொடர்ந்து இந்த நாட்டை நாசமாக்கிக்கிட்டு இருக்கிற உங்களை எதிர்த்து ஒரு ஆள் வர்றான் பேசுறான் அப்படின்னா உங்களுக்கு பிடிக்கலன்னா கொள்கை ரீதியாக எதிருங்க. 4 கூட்டங்கள் மேல் நடந்திருக்கு, நாங்களும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். 4 லட்சம் 5 லட்சம் இப்படி மக்கள் கூடுறாங்க. அப்படி கூடையில போன வாரம் கூட சொல்லியிருக்கார், அதில் தான் பார்க்குறேன் காணொலியில். நாங்கள் என்ன கேட்குறோம் உங்கள்கிட்ட, ஒரு பெரிய இடமா கொடுங்க, மக்கள் நின்று சந்தோஷமா பார்த்துட்டு கேட்டுட்டு போகட்டும், வேற ஒன்றும் கேட்கலையா உங்கள்கிட்ட. அது ஒரு காரணத்தோடு நீங்கள் செய்ய மாட்டேங்கிறீங்கன்னு இந்த நிகழ்ச்சி முன்கூட்டியே சொல்லியிருக்குது இந்த தம்பி. உண்மையா இல்லையா? அப்புறம் அரசியல் ஆக்குறாங்க அப்படின்னா என்ன? கேவலமான கேடுகட்ட அயோக்கியத்தனமான அரசியல் தானே. சொந்த மக்களை அப்படி காவு கொடுக்கலாமா? சொந்த மக்களை சொந்த ஊர்க்காரங்களை காவு கொடுத்துட்டு நல்லா வேஷம் போட்டுட்டு இருக்காங்க. இதுக்கு ஒன்றும் இதுக்கு மேல என்ன சொல்றதுன்னு தெரியல. வேற எந்த தாளிகைகள் ஐயா?
சார், இங்க யார் வந்தாலும் வந்து அரசியலுக்கு வந்தா கோமாளியா தான் ஆக்குறாங்க. அதுக்கு எக்ஸாம்பிள் விஜயகாந்த், சீமான், ரஜினி வந்தாரு போயிட்டாரு, கமல் வந்து அந்த பக்கம் போயிட்டாரு.
ம் ம் ம்
அப்ப இங்க யாரு தான் அரசியலுக்கு வரணும்?
அதை நீங்க தான் சொல்லணும். மக்கள் இப்ப சொல்லுவாங்க, 6 மாசத்துல சொல்லுவாங்க, யார் வரணுங்கிறத மக்கள் தீர்மானிப்பாங்க. நீங்க சொல்றது உண்மைதான். சில பேர்கள் சொன்னீங்க, அவங்க கோமாளித்தனமா நடந்துக்கிட்டாங்க, நம்மளை கோமாளி ஆக்கிட்டாங்க. சில பேர் முடியாம கோமாளியா இருப்பதே நல்லதுன்னு ஒதுங்கிட்டாங்க. பல ஜாம்பவான்களை விலை கொடுத்து வாங்கிட்டாங்க. ஒரு மிகப்பெரிய திமிங்கலமா முதலையா அடக்க ஆள் இல்லைன்ன மாதிரி போய்கிட்டு இருக்காங்க. இது ரொம்ப நாளைக்கு இந்த பருப்பு வேகாது. 6 மாசத்துல மக்கள் இதுக்கான தீர்ப்பு தருவாங்க. அது அந்த பாடல்கள்ல அதான் சொல்லியிருக்கேன். ஏழை எளியவர் வரணும், குடியானவர் வரணும், தொகுதி மக்களுக்கு என்ன தேவையோ அதை இந்த தமிழ்நாட்டை உய்விக்கிறதுக்கு யார் தேவையோ அவங்க வரணும், ஏழை எளியவர்களை காக்கிறவங்க வரணும். அப்படி சொல்லிட்டு இருக்கையில் அந்த ஏழையவர்களை குழிக்குள்ள தள்ளி போட்டு புதைச்சி உடனே வந்து நின்று தான் நான் தான் காப்பாத்துறேன், இந்த பார் ஓடிட்டாப்ல, இந்த மாதிரி அரசியல் பண்ணிட்டு இருக்கிறத மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க. I support unconditional support to Vijay. You keep going on, keep on working, the rest of the things people will decide. மக்கள் தீர்மானிப்பாங்க.
சார், இந்த karur விவகாரத்துல உயிர்ந்தவங்களுக்கு வந்து
சார், விஜய் கட்சியில, ஆமா சார், விஜய் கட்சியில ஜாயின் பண்றாப்புல ஏதாவது பிளான் இருக்கா உங்களுக்கு?
என்ன மடத்தனமா பேசிட்டு இருக்கிறீங்க?
இல்ல, பிளான் பண்ணி சப்போர்ட் பண்றா
நான் ஓகே விடப்பட்ட தம்பி, நான் தான் இப்ப பேசிட்டு இருக்கேன்ல, என்ன கேட்கறீங்க, என்ன பண்றது?
இல்ல, சப்போர்ட் பண்றா இல்ல சார், சப்போர்ட் பண்றாப்புல
இதை சப்போர்ட் ஒட்டுமொத்த மக்களே சப்போர்ட் இருக்குல்ல, அப்புறம் நான் என்ன பண்றது?
நீங்க தான் சொல்றேன்.
சொல்லு தம்பி.
சார், இந்த karur விவகாரத்துல 41 பேர் உயிர்ந்திருக்காங்க. அவங்க மரணம் தொடர்பா நீதிபதி தலைமையில வந்து ஒரு தனி நீதிபதி தலைமையில விசாரணை அமைச்சிருக்காங்க, அருணா ஜெயசீல் தலைமையில. இது இருக்குன்னு நினைக்கிறீங்களா
அதெல்லாம் ஒரு வெங்காயம் உரிக்காது, அதெல்லாம் ஒரு வெங்காயம் உரிக்கப்படாது. இதெல்லாம் ஏமாத்து வேலை, கண்கட்டு வேலை. அவனே கொலை பண்ணிட்டு அவனே கொள்ளை அடிச்சுட்டு அவனே லூட்டி அடிச்சுட்டு அவனே பண்ணுவாங்க. இதான் பார்த்துட்டு இருக்கோம். தாலிபான் பார்க்கல என்ன நடந்துச்சு? வெளியிலிருந்து யாரும் அல்ல, அந்த காஷ்மீரி மக்களும் ஒன்றும் பண்ணல. அப்பா ஏழை சாதாரண பிச்சைக்காரங்க, அடிக்கு 4 போலீஸ் நிற்கிறாங்க. புல்வாமால என்ன நடந்துச்சு? சொந்த நாட்டு மக்களை காலி பண்ணி போட்டு குழிக்குள்ள தள்ளி மண்ணள்ளி போட்டு அதில் அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க ஆள்றவங்க. நீங்களும் நான்காம் தூண் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க. அதெல்லாம் ஒரு வெங்காயம் உரிக்க முடியாது, ஒரு வெங்காயம் நடக்காது.
சார்? அதே மாதிரி
சும்மா கண்கட்டு வித்த
இந்த பிரச்சாரத்துல வந்து போலீஸ் வந்து முறையா பாதுகாப்பு கொடுக்கலன்னு சொல்லிட்டு
கொடுக்கல. யார் கையில போலீஸ் இருக்குது? முதல் பாதுகாப்பு 28 கண்டிஷன் போறீங்களா இல்லையாப்பா? நீங்க ஒரு மாநாடு நடத்த கூட்டத்துக்கு 28 கண்டிஷன் கேட்டு போடுறாங்களா இல்லையா? எந்த கட்சிக்காவது போட்டாங்களா? எந்த கட்சிக்காவது போட்டாங்களா இது வரைக்கும்? அதே மாதிரி 28,000 போலீஸ், 2,000 போலீஸ் அங்க நிக்கணும்ல, அதே முட்டுச்சந்தையில கொடுத்துருக்கீங்க.
என்ன மாதிரி ஆளுங்க இருந்திருந்தான்னு வைங்க, அந்த இடத்துல நான் இருந்திருந்தா நடந்திருக்கிறதே வேற. 99ல இப்படித்தான் நான் நின்று தேனியில பயங்கர கலவரத்தை உண்டாக்குனாங்க. ஜீப்பை கவுத்து விட்டாங்க, கரும்பு காட்டுக்கு தீ வச்சுட்டாங்க. இறங்கி குதிச்சு ஓடி போய் ஆளுகளோட ஜீப்பை நிப்பாட்டி வச்சேன், கலெக்டர் ஜீப்பு. அடுத்து அதை அணுகி சொல்லி சண்டை விட்டு மைக்கை பிடிச்சி ஒரு சத்தம் போட்டேன். நடக்கிறது வேற என்ன, போலீஸ் எங்க இருந்து வந்தாங்க என்னன்னு தெரியல, கட்டுக்குள்ள கொண்டாந்தாங்க. கொஞ்சம் தவிர என்ன ஆணம் போட்டு குளிக்கல ஏறி மூடி சமத்தை ஜனகனை பாடிருப்பாங்க. இது அரசியலா? கேவலமா இல்ல? அயோக்கியத்தான அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க, ஏமாத்திட்டு இருக்கீங்க.
சார், அனுமதி கேட்கும் போது 10,000 பேர் சொல்லியிருக்காங்க.
என்ன நீ கொத்த பச்சை குழந்தை தன்னம்மா 10,000 பேர் அப்படித்தான் சொல்லுவாங்க. 20,000 பேர் சொன்னா உங்களுக்கு பர்மிஷன் கிடையாதுன்றான். போலீஸ் பத்தி தெரியாதா? அது போலீஸ்காரங்க நல்லவங்க, அவங்க என்ன செய்வாங்க, மேல என்ன ஆர்டரோ என்ன உத்தரவோ அதுபடி அவங்க நடந்துக்குவாங்க. அவ்வளவுதான் அவங்களால முடியும். அனுமதி கேட்கல 10,000 பேர் வருவாங்கன்னு அப்படித்தான் கொடுக்கணும். அவங்க அதுதான் நடைமுறை. அவன் 10 பேர் அந்த கூட்டத்துக்குலாம் வரமாட்டாங்க. எல்லாம் பிரியாணி போட்டோம்னா சாராயம் 100 ரூபா 200 ரூபா காசு, இதை கூப்பிட்டு கூட்டம் போடுவான். அவனுக்கு பொட்டல் வெளியில நல்லா 10 கிலோமீட்டர் இடம் கொடுப்பீங்க. இதான் 4 லட்சம் பேர் கூடுறான்னு தெரியலையா? அப்புறம் முடிச்சவனுக்குள்ள அனுப்புறீங்க. பயங்கரமா பலம் பண்ணி வச்சுட்டு 500 குண்டர்களுக்கு மேல பயங்கரமான ரவுடிகளை எத்தனை கத்தி குத்து பண்ணான்னு தெரியல. நான் சொல்லல, இந்த மக்கள் சொல்லிட்டு இருக்காங்க, வந்துட்டு இருக்கு. பாத்தீங்களா இல்லையா? இப்ப பயங்கரமான ரவுடி ராஜ்யம். ஏன்னா எவனை உள்ள அன்னைக்கே உடனே போஸ்ட்மார்ட்டம் பண்ணி உடனே போச்சு முடிச்சாச்சு. ஏன்னா அப்படி வச்சிருந்தா எங்க குத்துப்பட்டிருக்கு என்னென்ன நடந்திருக்குன்னு தெரிஞ்சும். Shame on this politics.
Sir, Vijay அவர்களை பார்க்க தான் மக்கள் ஒரு கூட்டம் வந்துச்சு. அப்படி 41, சரி சார், 41 உயிர் போயிருக்கு.
அப்புறம் என்ன ஒன்னையும் நீ பார்க்க வந்தது?
விஜய் வர முடியலன்னா அவங்களோட கட்சி அது கீழே இருக்கிற தொண்டர்களோ இல்ல கட்சி பொதுச் செயலாளரோ யாரோ களத்துல நின்று இருக்கணும் சார். யாருமே இல்லைங்களே.
தரத்தை இதெல்லாம் துரத்தி விடுறாங்கல்ல, சுத்தி நிக்கிறது யாரு? அவங்க போட்டு தள்ளி நிக்கல, அவங்க தானே விரட்டி விடுறாங்க. நியூஸ்ல சொல்றாங்களா இல்லையா? கிளம்புங்க கிளம்புங்க, நீங்க நிக்காதீங்க அப்படின்னு பேக் பண்ணி அனுப்பிச்சிட்டு இந்த மாதிரி சம்பந்தம் இல்லாம கேள்வி கேட்கறீங்களே. அவங்க புதிய கட்சி, என்ன மாதிரி ஆளு என்ன மாதிரி ஆளு இருந்திருந்தா அதுக்கு பருப்பு சரியான ஆளை இறக்கியிருப்பாங்க. அந்த மாதிரி ரவுடிகள் உங்கள்கிட்ட இல்ல. அங்க இருந்து என்ன அடியாங்க சொல்றீங்களா? மக்கள் தீர்த்து கட்டிட்டாங்க. அதாவது இப்ப ஒரு பாதுகாப்பு வலயத்தில் இருக்காப்லையா இல்லையா? அவரை நோக்கி தானே இது நடந்திருக்குது. புதுசா ஒருத்தர் தானே, சரி வரட்டும் பாரு, நாங்க பெரும் பலம் புரியுது தானே, நின்று சமாளி. இந்த மாதிரி சொந்த மக்களை ஏன் சொல்ற? சொந்த மக்களை பக்கத்து தெருவில் வாழ்றவங்க அந்த ஊர்க்காரனை கொன்னுட்டு வேஷம் போட்டு தெரியுறியே, வெக்கமா இல்லை உங்களுக்கு?
சார், இந்த மரணம் வந்து எதிர்பார்க்காததான் இருந்தாலும் விஜய்க்கு வந்து ஒரு இல்ல
என்ன எதிர்பார்த்தாங்க? யாரு எதிர்பார்க்க? விஜய் எதிர்பார்த்திருக்க மாட்டாப்ல, கோவத்தனமா மக்கள் எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க.
சரி சார், எதிர்பார்க்கல, ஆனா நடந்துச்சுல.
விஜய் விஜய் அண்ணா அண்ணா பார்க்கணும் அப்படின்னு போட்டு வந்து நிக்கிறாங்க. ஆனா இது எதிர்பார்த்து திட்டமிட்டு சதி திட்டம் தீட்டப்பட்டு வாட்ஸ்அப்ல வருது, சாயந்தரம் சம்பவம் நடக்கும் நடக்கும்னு போட்டிருக்காங்களே.
சரி சார், சார் நீங்க சொல்ற மாதிரி சதியாவே இருந்தாலும் விஜய்க்கு ஒரு ரெஸ்பான்சிபிள் இருக்குல்ல, நம்மளை பார்க்க வந்திருக்காங்கன்னு அவர் ஏன் ஒரு வார்த்தை மீடியா 40 கேக்குறாங்க, ஏன் பதில் சொல்லல?
கோவத்தனமா கேட்டுட்டு இருக்கீங்க. தண்ணீர்ப்பா நீ வந்து ஏன் பதில் சொல்லியா? சொல்லாம சொல்லி ஏப்பா நீ அந்த அப்படியா அப்படியா நீ தெரிவிக்கிறியா?
இல்ல சார், ஒரு சாதியமா அவர் என்ன வர கன்வே பண்ணல
சாதாரண ஒரு ரெண்டு உயிரா 40 பேரு அது மேல நிக்கிறார். அந்த இடத்துல நீ நின்று பார், அப்பதான் தெரியும் தம்பி. அவ்வளவு உயரத்துல. ஏன்னா இந்த மாதிரி கொடூரமான கும்பல் அவங்களுக்கு தெரிஞ்சுதான் அப்படி ஒரு வண்டியை வச்சு பாதுகாப்புல போலீஸோடு நிக்குது. அந்த எல்போட இடமில்லாத மீட்டிங்ல நான் ஒரு பேச்சாளனாக இருந்திருக்கேன். மேல நீ கீழே கீழே என்ன நடந்தா ஒண்ணுமே தெரியாது. கீழே என்ன நடந்தாலும் ஒண்ணும் தெரியாது. செருப்பு வீசுறான், கல்லு வீசுறான், கெட்ட வார்த்தையை திட்டுறான். ஒருத்தவங்க கூப்பிட்டு விஜயகாந்த் மாதிரி கண்டிச்சுக்கிட்டு பண்ணிட்டு இருக்க முடியுமா? எவ்வளவு பெரிய ஆபத்துல. நான் அது வண்டி உள்ள போயிலே பார்த்திருந்தேன்னா திருப்படா வேண்டிய பெட்ரோல் வரைக்கும் விடுறா விடுறா பார்த்துக்கலாம் போலீஸ் கேஸ் அப்படின்னு அப்படி என்று போடலாம். இவங்க மதிக்கிறதா இல்ல, கொஞ்சம் கூட பிரயோஜனம் இல்லை. தெரிஞ்சாதான காவல்துறை அப்படி ஒரு சந்துக்குள்ள போய் நிப்பாட்டுறாங்க. திட்டமிட்ட சதி, இதற்கான தண்டனை 6 மாசத்தில் கிடைக்கும்.
அதே இடத்துலதான் எடப்பாடி வந்து கேம்பெயின் பண்ணாரு.
சரி, அதுக்கு என்ன இப்ப 40 பேர் சாகலையா? வருத்தப்படுறியா?
இல்லையே, அவங்களுக்கு இருந்த தொண்டர்கள் இருந்த கண்டோர் வந்து இவ்வளவு ரசி
இப்ப எதுக்கு சொல்றீங்க? தொண்டர் கண்ட்ரோல் அது எத்தனை வருஷம்? யாரு ஆரம்பிச்ச கட்சி? எத்தனை வருஷ கட்சி? அங்க ஒவ்வொருத்தனும் எப்படி இருப்பான்? கருப்பு எடுத்துருவான்ல, அவர் யாரு? சாதாரண ஆளா? தொலைச்சிடுவார்ல.
அப்புறம்
எடப்பாடிக்கு அவங்க தான் கூட்டம் கூப்பிடும். இவருக்கு 4 லட்சம் பேர் வருவாங்கன்னு இந்த எருமைகளுக்கு தெரியாது?
சார்.
தெரியாதா?
நீங்க சொல்ற மாதிரி அதே 4 லட்சம் பேர் வரட்டும்.
இல்லப்பா, நீ ஏதோ எழுதி வச்சு போட்டு பிஜேபி அனுப்பிச்சு போல, யார் அனுப்பிச்சான்னு தெரியல. நீங்க கேளுங்கப்பா. ரத்தம் கொதிக்குது, தூக்கம் இல்லையா? மூஞ்சி பாருங்களேன். நான் ஒரு நடிகன், சாதாரண கூலிக்கு மாரடிக்கிறேன்.
இவ்வளவு பிரச்சனை நடந்து விஜய் வந்து அங்கிருந்து டக்குனு எஸ்கேப் ஆயிட்டாருன்றாங்க.
பைத்தியக்காரன் நானு. போலீஸ்காரன் துரத்தி வருவான், இங்க இருந்து போங்க, இப்படி இப்படி ஆயிடுச்சுங்களா, எல்லா நாடகமும் அவங்க நடத்துறாங்க.
கூட இருந்த யாருமே புசி ஆனந்தோ இல்ல மற்ற நிர்வாகிகள் ஒருத்தர் கூட இல்லை.
இங்கே பாரு, அந்த சொல்றதுக்கு தானே இந்த திட்டமே. துரத்தி விட்டு போட்டு அடுத்த நிமிஷம் உன்னால வர முடியுதுல்ல. அடுத்த நிமிஷம் இருந்தாலும் வந்தா நாங்க நிற்க முடியுமா? நம்மால் நிற்பீங்களா? இது எவ்வளவு பெரிய பக்கா பிளானிங்கு. அடுத்த நொடி டக்கு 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 டக்குன்னு வர்றாங்கல்ல, கேட்கறான்ல 66 பேர் செத்தான்னு கள்ளச்சாராயம் கள்ளக்குறிச்சியில் செத்தாங்களே, அங்க போய் நின்றீங்களே, வழக்கென்ன?
இப்ப வரலன்னா என்ன பண்றீங்க சார்?
என்ன கேள்வி கேட்கிற நீ?
இல்ல சார், வரலன்னா
என்ன இப்ப போய் அங்க நின்று அவரை சேர்த்து சமாதி கட்டுறதுக்கா? ஆயிரம் ஓடிகள் வச்சுட்டு நிக்கிறாங்க. பதிவேசனமா கேள்வி கேட்கறீங்களா? யதார்த்தத்தை பேசுங்க, மக்களுக்கு உண்மை சொல்லுங்க. ட்விஸ்ட் பண்ண கருவியா நீங்க இங்க வராதீங்க. நான் எனக்கு என்ன கூட நடிச்சவன்,
வரலன்னு சொல்லுவோம்ல. இப்ப வந்து இவ்வளவு நடத்தி வைங்க, வந்துட்டாங்கன்னா வந்துட்டாருன்றீங்க.
மக்கள் பார்த்துக்குவாங்க, மக்கள் பார்த்துக்குவாங்க. நான் ஒரு நடி, அதே தான் சொல்றேன்.
எப்படி
இப்ப அவர் வராம இருந்திருந்தா என்ன சொன்னீங்க? வீட்டுக்குள்ள இருந்து அரசியல் பண்றார், வீட்டுக்குள்ள இருந்து ட்விட்டர்ல போடுறாங்க. நீங்க வெளியே வந்தா இப்படி மக்களை வச்சு சாப்பிடுப்பீங்க. இப்ப எப்படி வெளியே வர்றது? யார் பாதுகாப்புல வர்றது சொல்லுங்க. போதும், நன்றி, வணக்கம். சந்திப்போம், நல்லதே நடக்கும். யாரோ கேட்கறீங்க தெரியல.
அவ்வளவுதான் சார்.
நன்றி, வாழ்க வளர்க. தப்பு செய்தவன் தண்டனையை அனுபவிப்பான், அவ்வளவுதான்.
உங்களுக்கு விஜய் கட்சியெல்லாம் சேர்ற ஐடியா இருக்கு சார்?
ஏப்பா, என் ரத்தத்துல தமிழன் இருக்கு, அது நாளைக்கு ஐடியா இருக்கு, சேர்றது இருக்கு, இது இதுன்னா அது எப்ப நடக்குமோ அது நடக்கும்.
வாய்ப்புகள் இருந்தா
அதை பத்திலாம் எனக்கு கவலை இல்லை. உணர்வு பூர்வமா ஒருத்தனுக்கு இப்படி தமிழ் இனத்தை கொண்டு ஒரு சொந்த மக்களை சாகடிச்சு அரசியல் பண்றான், அதை கண்டிக்கிறது என் தலையாய கடமை. நான் கண்டிக்கிறேன்.
சார், இதுக்கு மேல விஜய் என்ன பண்ணணும் உங்களோட அறிவுரை?
நான் சொல்றதுக்கு அது ஒண்ணுமே இல்லை, அது அவர் பார்த்துக்குவார். அவருக்கு இருக்கு எல்லாம், ஒரு கட்சியை நடத்திட்டு போறவருக்கு இருக்கு. நான் அறுவரை சொல்ற அளவுக்கெல்லாம் சத்யராஜ் மேல ஆள் கிடையாது. அவர் பெரிய மா மனுஷன், உயர்ந்த மனுஷன். வாங்க.